ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். 27 நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படாமல் இருக்க, அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும் மூணாவது நட்சத்திரமாக வருவது வந்து விபத்து சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தை உருவாக்கும் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகங்கள் திசை நடத்தினா கண்டிப்பாக ஒரு நிறைய தொந்தரவுகள் கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் அதிகமாக நடக்கும், வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறத நடக்கும். அப்போ இது போல் இருக்க அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பயனாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இதை வந்து நீங்கள் காலங்காலமாக நீங்கள் பண்ணிட்டு வந்தாலும் வாழ்க்கையில் விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் வராது. விபத்து அப்படின்னோடனே நம்மளுக்கு விபத்து வண்டி வாகனத்தில் போய் நம்ம ஒன்றுக்கு ஒன்று மோதினா தான் விபத்து அப்படிங்கிறது இல்லை. குடும்பத்தில் கசகசப்பாக வந்தாலும் விபத்து தான். நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் நடக்கும்போதே அது விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் தான் சேரும். அப்போ இது போல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து விபத்து சம்பந்தப்பட்ட கண்டங்கள் உருவாகாமல் இருக்க நம்மளுக்கு வந்து தேக ஆரோக்கியத்திலேருந்து எல்லாமே சிறப்பாக கொடுக்கறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சின்ன சின்ன பரிகாரம் தான். செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா தானம் தர்மங்கள் பண்ணின அந்த கர்ணனை வந்து கர்ணன் மகாராஜாவை வந்து நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மாவை வந்து அந்தனர் வேடம் கொண்டு போய் அவர்கிட்ட இருக்கிற தானம் தர்மத்தை வந்து கொல்ல முடியாமல் தானம் தர்மத்தை வந்து கடனாக பிச்சையாக வாங்கி புண்ணியத்தையும் எல்லாத்தையும் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவரை கொல்ல முடிஞ்சது. ஏன்னா தர்ம தேவதை கூடவே இருக்கும்போது நம்மளை வந்து எந்த ஒரு கிரகங்களும் வந்து ஏன் கடவுளே நினைச்சா கூட நம்மளை வந்து அழிக்க முடியாது. அப்போ இந்த சின்ன சின்ன கண்டங்கள் நமக்கு என்ன பண்ணிட்டு போகுது? தானம் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் நீ மிக உயர்ந்த இடத்துல போய் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா சூரிய பகவான் தானம் பண்ணுறார், சரிங்களா? தானத்துக்கு அதிபதி அவர் தான். ஏன்னு கேளுங்க, கர்ணனை படைச்சது அவர் தான், கர்ணன் பிள்ளை. சூரிய பகவான் இல்லைனாச்சுன்னா அந்த உலகத்தில் ஒளி எதுவுமே இல்லைன்னா எல்லாமே சோழி சுத்தம், சரிங்களா? சூரிய பகவானை போல் நீங்கள் வந்து தானம் தர்மம் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வந்து சூரியனை போல் உச்சி சூரியனை போல் நீங்கள் உச்சத்தில் இருக்கிற கண்டிப்பாக ஒரு நாள் அடைவீர்கள். ஏன்னா சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த பிரபஞ்சமும் இயங்காது. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான தானத்தை அவர் கொடுக்குறாரு. மரம் செடி கொடியிலேருந்து விலங்குகள்லேருந்து ஆடு மாடு மனிதன் நம்ம உள்பட எல்லாத்துக்குமே சூரிய பகவானுடைய அந்த தானங்கள் தான் நம்மளை வந்து இவ்வளோ தூரம் வந்து அந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்குது. அவரை போல் நீங்கள் உயர்ந்து நிற்கணும்னா நீங்கள் தானம் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த இடத்துல போய் உட்காரலாம். சரி, விஷயத்துக்கு வர்றேன். அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன இனிப்பு பலகாரங்கள் வந்து நீங்கள் தானம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பருப்பு வடை, கோதுமை அல்வா, கேரட் அல்வா இது போன்ற உணவுகளை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும், விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது. சரி, இந்த பருப்பு வடை வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கேரட் அல்வா கூட நீங்கள் வீட்டில் காத்திருந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். இந்த பருப்பு வடை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீயில் போய் நிற்கிறோம், அங்கே வந்து ரெண்டு பேருக்கு வயசானவங்க வர்றாங்க, இல்லை தாத்தா வயசு அப்பா வயசு யாரோ ரெண்டு பேர் வர்றாங்க. சடனாக வந்தால் ரெண்டு வடையை வாங்க, அவங்களுக்கு ரெண்டு வடையும் ஒரு டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து பரிகாரம், சரிங்களா? நம்மளுக்கு தேவை வெறும் 5 ரூபாயில செலவு முடிஞ்சு போகும். இதுக்கு போய் நம்ம கோடி கோடியாக செலவு பண்ணுற அவசியம் இல்லை. 5 5 ரூபா பரிகாரம் தான். 2 வடை 2 டீ 2 பேர் கொடுத்தா வேலை முடிஞ்சது, உங்களுக்கு பரிகாரம் சக்ஸஸ், சரிங்களா? அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாமல் இருக்க நீங்கள் தானம் செய்ய வேண்டிய இனிப்பு பலகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜிலேபி. ஜிலேபியை வந்து நீங்கள் சாப்பிடாம நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. ஒரு மளிகையில் போய் நிற்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக போய் நிற்கிறோம், ஏன் ஒரு தம் அடிக்கே நிற்கிறோம் நீங்களா, அங்கே டக்குன்னு ஒரு சின்ன குழந்தை வருது, ஜிலேபி வாங்கி கையில் கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சு போச்சு, பரிகாரம் சக்ஸஸ் ஆயிரும் உங்களுக்கு. அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டே இருங்க. அப்போ ஜிலேபி சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஜாப்ல தடுக்க வேண்டும். சரி, ஜிலேபி மட்டும்தானே அப்படின்னா ஜிலேபி உள்ள ஜீரா இருக்குல்ல, அப்போ ஜீரா உள்ளே இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் உங்களுக்கு சேராது. கணக்கு பண்ணுங்கள். தேன் மிட்டாய் எடுத்துடுங்க, தேன் மிட்டாய், ரசகுல்லா, இப்படி எந்த பொருளாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து தானம் கொடுப்பது சிறப்பு. அதிகமாக விரும்பி சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா அல்வா. அல்வா வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணும். நான் சொல்கிறது வந்து அல்வா தானமாக கொடுக்க வேண்டும், தவறாக கொடுக்கக்கூடாது. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கங்க. சொல்கிறத வந்து பரிகாரத்துக்காக எடுத்துக்கிடுங்க, விளையாட்டாக நினைக்க வேண்டாம். அல்வாவை தானமாக நீங்கள் கொடுக்க வேண்டும், வேறு வேறு விபரீதத்துக்காக நீங்கள் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? சினிமாவில் கொடுத்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து அல்வா அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி எடுக்கலாம்னு அல்வாவில் கோதுமை அல்வா, கேரட் அல்வா, எந்தெந்த அல்வா, அல்வா மஸ்கோத்து அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அல்வா சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து இனிப்புகளை வந்து நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட கண்டங்கள் வந்து கண்டிப்பாக உருவாகாது. அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிகமாக நீங்கள் தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பொரி. இந்த சரஸ்வதி ஊசிக்கெல்லாம் வச்சு கும்பிட்றோம்ல, அவன் பொரி வச்சு கும்பிட்றோம்ல, அந்த பொரி. அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து உளுந்த வடை தானம் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கலாம். உளுந்த வடையை நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க, பொரி உளுந்த வடையை நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விபத்து சம்மந்தப்பட்ட கண்டங்கள் உருவாகாது. அடுத்து வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா பாயாசம். அப்போ பால் பாயாசம், எந்த பாயாசமாக இருந்தாலும் சரி, சக்கரை பாயாசம், எந்த பாயாசம் வச்சாலும் சரி, பருப்பு பாயாசம் வச்சாலும் சரி, எந்த ஒரு பாயாசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை உருவாகாது. அடுத்து வந்து திருவாதிரை. திருவாதிரை பிறந்த நண்பர்களுக்கும் அதே பாயாசம் தான். நீங்கள் வந்து பாயாசத்தை வச்சு நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு கோவிலில் போய் கோவில் திருவிழா நடக்குதா, பாயாசம் வைங்க, தானம் கொடுங்க. இப்படி கொடுக்க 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 விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கண்டங்கள் உருவாகாது. அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பு பலகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா லட்டு. லட்டு கொண்டவன கொண்டா கொண்டான்னு வாங்கி சாப்பிடக்கூடாது, குடு குடுன்னு வாங்கி கொடுக்கணும். இதுதான் பரிகாரம் உங்களுக்கு. கொண்டா கொண்டான்னு வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை உருவாகும். நீங்கள் வந்து வாங்கி அதை தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது. தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பு பலகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிரசம். திருநெல்வேலி மாவட்டம் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அதிரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த வந்து கச்சாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்ராஸ் இந்த லைனில் வந்து எப்படின்னு தெரில, அந்தந்த ஏறத்தை அந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிடுங்க. இனி அந்த அதிரசம், கச்சாயம் போன்ற இனிப்பு பலகாரங்களை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் உருவாகாது, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ஆயிலியம் நட்சத்திரம். இந்த ஆயிலியம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அடிக்கடி வந்து தயிர் தானமாக கொடுங்க. தயிர் கூட வந்து தயிர் வடையை சேர்த்துக்கிடுங்க. தயிர் வடை தானமாக கொடுங்க.
சரி, தயிர் இருக்குது, வடைக்கு எங்கே போகிறது? வடைக்கு கடைக்கு போகலாம், தயிருக்கும் கடைக்கு போகலாம். ரெண்டையும் வாங்கி ஒன்றா முக்கிய பண்ணி வச்சா மேலே முடிஞ்சு தயிர் வடை. அதை யாருக்காவது ஒரு நாளுக்கு தானம் கொடுத்துட்டே இருங்க. விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வடகம். வடகம் அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து என்ன யோசிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, வடகம் அப்படிங்கிறது வந்து இந்த கொத்தவரங்காய், அதே சமயத்தில் வந்து வெண்டைக்காயெல்லாம் காய வச்சு சின்ன சின்ன அப்பள பூரி மாதிரி போட்டு போட்டு வைப்பாங்க. வடகம் வடகமாக ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்டு சின்ன குழந்தைலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். வடகம் சம்மந்தப்பட்ட பொருள் நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது, கண்டங்கள் உருவாகாது. அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பு பொருள் என்ன, இனிப்பு பலகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா தேன் மிட்டாய், ரசகுல்லாய், தேன் மிட்டாய், ரசகுல்லா, அதே சமயத்தில் வந்து குலோப்ஜாம், இது போன்ற உணவுகள், இது போன்ற இனிப்புகளை தானம் கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படாது. அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பு பலகாரம் என்னங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து பலரசமே வாங்கி கொடுக்கலாம். அடிக்கடி எந்த ஒரு எங்கே போனாலும் பலரசம் வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும். இந்த வெயில் காலம் மழை காலங்கள்லாம் போனீங்கன்னா அவ்வளோ அனைத்து பழங்களையும் ஒன்றா சேர்த்து பலரசம் செஞ்சுருப்பாங்க. அதை வந்து நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படாது. அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீ தானமாக கொடுக்க வேண்டிய உணவு, சாரி, தானமாக கொடுக்க வேண்டிய பலகாரம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா தயிர் வடை. தயிர் வடை கிடைக்கும் போது அதை வாங்கி தானம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படாமல் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா வெண்ணெய். வெண்ணெயை வந்து நீங்கள் இறைவனுக்கு தானமாக கொடுக்கலாம். சரிங்களா? கொடுத்துட்டு வீட்டை சாப்பிடக்கூடாது, தானம் கொடுங்க. அடுத்து வந்து மைசூர் பாக், கடலை மிட்டாய், இதெல்லாம் ஒரு மளிகை கடையில் ஒரு ஓரமாக நின்று நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நிற்கிறீங்க, ஜாமான் வாங்க போகிறீங்கன்னா சின்ன சின்ன குழந்தை வந்தால் மைசூர் பாக், கடலை மிட்டாய் வாங்கி தானம் கொடுங்க. விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது, கண்டங்கள் உருவாகாது, மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானம் கொடுக்க வேண்டிய உணவு இனிப்பு பலகாரங்கள் பலகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கருப்பட்டியில் செய்த அனைத்து வகையான உணவுகள், இனிப்பு பொருளையும் நீங்கள் தானம் கொடுக்கலாம். பனங்கருப்பட்டியில் செய்கிற அனைத்து வகையான பொருள் என்னென்னு பார்த்துக்கிடுங்க. அதாவது பனங்கற்கண்டு, இனிப்பில் பார்த்தா பனங்கற்கண்டு கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து கருப்பட்டி காப்பி போட்டு கொடுக்கலாம். வர்றவங்களுக்கு கருப்பட்டி காப்பி போட்டு கொடுக்கலாம். கருப்பட்டியில் செய்த உணவுனா கருப்பட்டியில் கொழுக்கட்டை செய்வாங்க. கருப்பட்டியில் செய்த அனைத்து வகையான உணவுகளை வந்து நீங்கள் எடுத்து அப்படியே தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது பனைமரத்தில் ஆன உணவு வகைகள் அனைத்தும் கையில் எடுத்துருங்க. அது எல்லாமே நீங்கள் தானம் கொடுங்க. நீங்கள் சாப்பிடுவது சிறப்பு அல்ல. அடுத்து வந்து விசாகம் நட்சத்திரம். இந்த விசாகம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கடம்பப்பால். கடம்பப்பால் அப்படின்னாச்சுன்னா இந்த இது வந்து மாடு ஆடுலாம் குட்டி போட்ட உடனே முதல்ல வந்து ஒரு பால் எடுப்பாங்க. அது பேர் வந்து திரட்டு பால்னு சொல்லுவாங்க. அந்த பாலை வந்து நீங்கள் வந்து கிண்டி அதில் சர்க்கரை போட்டு அதை எடுத்து நீங்கள் இருக்கிற ஆட்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் உருவாகாது. சரி, இந்த பால் அடிக்கடி கிடைக்காத காலங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா பச்சை நிற காய்கறிகள் அனைத்தையும் தானம் கொடுங்க. பச்சை காய்களை தானம் கொடுங்க. பச்சை நிற கீரைகளை தானம் கொடுங்க. அதுவே உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து அனுஷம் நட்சத்திரம். இந்த அனுஷம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வடை. மிளகு வடை அப்படிங்கிறது வந்து நம்ம உளுந்த வடையிலே வந்து மிளகு நிறையா போட்டாங்கன்னா அது உளுந்த வடையும் ப்ளஸ் மிளகு வடையும் கலந்து வரும். அதே சமயத்தில் வந்து சரி ஃப்ரெண்ட்ஷிப்போட கொஞ்சம் சாப்பிடுங்க, ஒரு ஆம்லேட் ஆப்பாயில் வாங்கி அவங்களுக்கு வந்து நீங்கள் டக்குன்னு அந்த மிளகுத்தூளை போட்டு அதை தானமாக கொடுத்துருங்க, நீங்கள் காசு கொடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இதுதான் பரிகாரம் உங்களுக்கு. அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாமல் இருக்க நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா பேரிச்சம்பழம் கொடுக்கலாம். அப்போ பேரிச்சம்பழம் அல்வா, பேரிச்சம்பழம் லயன் டேட்ஸ், பேரிச்சம்பழத்தில் உருவாகிற அனைத்து வகையான பொருட்களை வந்து நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாமல் சிறப்பாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் என்னென்ன பொருள் கணக்கு பண்ணிட்டுங்க, அதை வரிசையாக நீங்கள் எடுத்துக்கிடுங்க. அது வந்து பேரிச்சம்பழம் முட்டாய் இருந்தால் கூட நீங்கள் வாங்கி தானம் கொடுங்க, உங்களுக்கு அது சிறப்பு தான். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. விநாயகருக்கு படைப்போம்ல கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, ஓலை கொழுக்கட்டை, எந்த கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் தானம் கொடுங்க. சாப்பிடுவதை விட்டுட்டு தானம் கொடுங்க. தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உருவாகாது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அந்த மூலம் நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து உத்திராட நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகங்கள் திசை நடத்தினால் கண்டிப்பாக நீங்கள் விநாயகர் கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட போகும்போது கொழுக்கட்டை வச்சு படைச்சிங்கன்னா தானம் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க, விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்காது. அடுத்து வந்து பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் உருவாகாமல் இருக்க நீங்கள் தானம் கொடுக்க வேண்டிய இனிப்பு பலகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா இட்லி, கேசரி, பால்கோவா, பால் பாயாசம், பாலில் செய்த உணவு வகைகள், அதே சமயத்தில் வந்து ரசகுல்லா. இப்போ எடுத்துங்களா, இனிப்பு சேர்ந்த பொருளை பூரா நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுக்க கொடுக்க சிறப்பாக இருக்கும். அப்போ இதில் வந்து இட்லி வந்து நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாம். ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட உட்காந்துட்டோம், அங்கே தோசை இட்லி தான் இருக்குது. நீங்கள் தோசை சாப்பிடுங்க, 4 இட்லி 4 தானமாக வாங்கி கொடுங்க, வேலை முடிஞ்சது, பரிகாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்திராடம் நட்சத்திரம். இந்த உத்திராடம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா தோசை. அப்போ நீங்கள் வீட்டில் தோசை சாப்பிடக்கூடாது. என்னங்க அடி வயிற்றுல கை வைக்கிறீங்கன்னு நினைக்காதுங்க. தோசைக்கு பதிலா இட்லி சாப்பிடுங்க, வேலை முடிஞ்சது. தோசை இருக்குதா, தோசை இருக்குன்னா தோசையில் லேசாக இனிப்பு கலந்து, இனிப்பு தோசை, கோதுமை தோசையில் இனிப்பு தோசை அப்படி இப்படி ஏதாவது ஒன்று கலந்து செய்கிறீங்கன்னா காக்கா குருவிகளுக்கு தானம் கொடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். தெருவில் வர நாய்க்கு போடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவோணம். திருவோணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பலகாரம், நீங்கள் பலகாரம் இல்லை, உங்களுக்கு பொருள் உணவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவியல். அவியல் அப்படின்னாச்சுன்னா எல்லா காய்கறியும் ஒன்றா கலந்து போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சு சாப்பாடு செய்வாங்க, அதுதான் அவியல். அதை வந்து நீங்கள் தானம் கொடுத்துட்டே இருங்க, மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வறுவல். அப்போ வறுவல் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணிடுங்க. அதாவது சிக்கன் மட்டன் எது எடுத்தாலும் சரி எல்லாம் வறுவல் தான். வறுத்து எடுக்கிற அனைத்தும் வறுவல் தான். அதை நீங்கள் தானம் கொடுக்க கொடுக்க சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சதயம். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பு பலகாரம் என்னன்னு கேட்டால் எள்ளு உருண்டை. எள்ளில் செய்த உணவு, அதாவது எள்ளு உருண்டை, எள்ளு எந்தெந்த இதெல்லாம் நீங்கள் சேர்க்குறீங்களோ அதெல்லாம் தானம் கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து அவல் நீங்கள் தானம் கொடுக்கணும். அவல் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது, தானம் கொடுக்கணும். அப்போ விரதம் இருக்கிற காலங்களில் வந்து நீங்கள் அவலில் ஒரு 2 பழத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன் நான் விரதம் இருந்தேன் அப்படி இருக்கக்கூடாது. இருந்தீங்கன்னாச்சுன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விபத்து சம்மந்தப்பட்ட விஷயம் ஏற்பட தான் செய்யும். ஏன்னா தவறு நம்ம பண்ணிட்டு சாமி மேலே குறை சொல்ல முடியாது. ஏன்னா இறைவன் நல்லது கெட்டது எல்லாத்தையும் படைச்சு போட்டிருக்கிறான். உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அவல் வந்து விரத காலத்துக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. விரதம் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் அவல் தானமாக வாங்கி கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு. கரும்புச்சாறு நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கலாம். சரி, இதே இதில் வந்து இதில் வேறு என்ன வாங்கி கொடுக்கலாம்னா இழந்த வடை. ஒரு மளிகையில் போய் நிற்கிறீங்க, இழந்த வடை, இழந்த பழம், இது போன்ற இந்த இழந்த வடை, இனிப்பில் பார்த்தா இழந்த வடை, இதை நீங்கள் தானம் கொடுக்கலாம். கரும்புச்சாறு நீங்கள் குடிக்க போல கரும்புச்சாறு தானமாக வாங்கி கொடுங்கள். கரும்புச்சாறில் வர்ற பொருள் என்ன பொருள் வரும் பார்த்தா இனிப்பாக வரும் பார்த்தா மண்டபம் வரும். மண்டபம் தானமாக வாங்கி கொடுங்க. ஒரு கோவிலுக்கு பங்கு சக்கரை பொங்கல் வைக்கிறாங்களா, மண்டபம் தானமாக வாங்கி கொடுங்க, பலன் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்கள் வந்து தெளிவாக கேட்டுங்க. உங்களுக்கு தானம் கொடுக்க வேண்டிய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா முறுக்கு. அப்போ முறுக்குன்னா என்ன கணக்கு பண்ணிடுங்க. ரவுண்டாக இருந்தால் மட்டும் தான் முறுக்கு இல்லை, முறுக்கு, காரச்சேவு, இது போன்ற உணவு, இது போன்ற பலகாரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து அந்த இதை வந்து நீங்கள் சாப்பிடாமல் நீங்கள் காக்கா குருவிகளுக்கு வைப்பதும், அதை தானமாக வாங்கி கொடுப்பதும், யாருக்காவது ஒரு உரமுறைக்கு சொந்த பந்தம் வீட்டுக்கு போகிறீங்களா, ஒரு கிலோ முறுக்கு வாங்கி தானமாக கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு மளிகையில் நிற்கிறீங்க, ஜாமான் வாங்கிட்டு இருக்கிறீங்க, அந்த நேரத்தில் வந்து யாராவது குழந்தை இருந்தால் ஒரு முறுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து காப்பியில் முறுக்கு போட்டு குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை கைவிடுங்கள், அது சிறப்பு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து காப்பியில் வந்து முறுக்கை உடச்சி உள்ளே போட்டு காப்பி குடிக்கிற பழக்கம் இருக்கும். அது மாதிரி இருக்க அன்பர்கள் வந்து இந்த அன்பர்கள் செய்யக்கூடாது, தானமாக கொடுக்க வேண்டும். அடுத்து வந்து ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டிய இனிப்பு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா நெய்யில் செய்த அனைத்து வகையான இனிப்பு பொருட்களும் வந்து நீங்கள் தானம் கொடுக்க தான் செய்யணும், சாப்பிடக்கூடாது. சரி, நெய்யில் என்னென்னலாம் செய்வாங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நெய்யில் வந்து எந்த நெய் எல்லா பொருளுக்குமே நெய் ஊற்றுறாங்க. நெய் ஊற்றாமல் எந்த பொருளும் செய்கிறதில்ல. நெய்யில் செய்கிற இனிப்பு பொருள், அதாவது ரசகுல்லா, குலோப்ஜாம், இது மாதிரி உணவுகள் இது மாதிரி இனிப்புகள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி தானம் கொடுத்துட்டு வாங்க. சரிங்களா? தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து தானம் கொடுத்து பாருங்கள். தானம் வாங்குறவங்க முகம் மலரும் போது உங்கள் வாழ்க்கை மலரும்.
சத்தியமான உண்மை இது. ஏன்னா தானத்துக்கு மிஞ்சது எதுவுமே கிடையாது. நீங்கள் உடனே நம்மளுக்கு மிஞ்சி தாங்க தானம் கொடுக்கணும், நம்மளுக்கு போதும் தானம் கொடுக்க முடியும் எங்கிட்ட இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நான் கொடுத்த பொருள்லாம் 2 ரூபா 1 ரூபாய்க்கு மளிகையில் கிடைக்குங்க, அதை வாங்கி தானம் கொடுங்க போதும். பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்லலை. 2 ரூபா 1 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி சாப்பிட்ற பொருளை நீங்கள் திங்கிறதுக்கு போல 2 பேர் கொடுங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இதுதான் பரிகாரம். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில் அனுபவத்தில் எடுத்த விஷயத்தை அனைத்தும் உங்களுக்கு வந்து வீடியோவில் கொட்டி கொட்டி தீர்த்திட்டு இருக்கிறேன். நண்பர்கள் பாருங்கள், பயன்பெறுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் யாருக்காவது ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு பிடிக்கலாம், இன்னொரு ஆள் கண்டிப்பாக பிடிக்கும். அவங்களாவது பார்த்துட்டு நல்லா அவங்க அந்த விஷயத்தை செஞ்சு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். ஏன்னா இந்த வீடியோட இப்போ நோக்கமே என்னன்னு கேட்டதுன்னா, எல்லாருக்குமே எல்லாரும் மக்களும் நான் பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் அந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.